வணக்கம். ஒவ்வொரு நாள் காலையில் நம்ம திருப்பாவை பற்றி பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு 8வது நாள், 8வது பாசுரம். கீழ்வானம் வெள்ளந்தெருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப்பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனைச் சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்றாராய்ந்த அருளேலோர் எம்பாவாய். இது 8வது பாசுரம். இந்த பாடல்ல ஆண்டாள் என்ன சொல்றா? மகிழ்ச்சியை மட்டுமே சொத்தாக கொண்டவளே, அழகு சிலையே, கிழக்கு வெளுத்து எருமைகள் மேய்ச்சலுக்காக புல் மைதானங்களில் போய் மேய்ஞ்சிறதுக்கு தயாராக நின்றுட்டு இருக்கு. எல்லா பெண்களும் நீராடுவதற்கு வந்துட்டாங்க. அவங்க உடனே நீராட போகலாம் அப்படின்னு அவசரப்படுத்துகிறாங்க. ஆனாலும் தடுத்து நிறுத்திட்டு உன்னை கூவி அழைக்கிறோம். கேசி அப்படிங்கிற அரக்கன் குதிரை வடிவில் வந்தபோது
அதோட வாயை பிளந்து
கொன்றவனும் கம்சனால் அனுப்பப்பட்ட முஷ்டிகர் அப்படிங்கிற மல்லர்களை ஜெயிச்சவனுமான தேவாதி தேவன் ஸ்ரீகிருஷ்ணனை நாமும் வணங்கினால் அவன் ஆராய்ந்து நமக்கு அருள் தருவான். பெண்ணே, உடனே கிளம்பு, எழுந்திரு, நீராடப் போகணும் அப்படின்னு சொல்றா ஆண்டாள்.